வணக்கம் friends, welcome to my channel. இன்று மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போதே நல்ல செய்தியுடனே எந்திரிப்பீர்கள். இதுவரை பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கப் போகும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக உங்களுக்கு பகைமை உணர்வுடன் இருந்த சொந்த பந்தங்களோ நண்பர்களோ வழியே வந்து உங்களிடம் நட்பு பாராட்டும் நாளாக இருக்கிறது. உங்கள் மனதில் இருந்த பெரும் கவலைகளும் பாரங்களும் குறையும் நாளாகவே இருக்கும். குடும்பத்திலும் ஒரு சுபிட்சமான சூழ்நிலை இருப்பதால் இந்த நாளே நிறைவான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, காலையில் சில தடைகளும் உங்கள் வேலையில் பல இடையூறுகளும் வந்து வந்து சேரும் நாளாகவே இருக்கும். எடுத்த காரியங்களை முடிக்க முடியாமல் இடையூறுகள் இருப்பதால் ஒரு மனபாரத்துடனே இருப்பீர்கள். ஆனால் இன்று மதியத்திற்கு பிறகு உங்கள் கவலைக்கு மருந்தாக ஒரு சிலரின் நல்ல வார்த்தைகளும் அவர்களின் உதவிகளும் உங்களுக்கு ஒரு நல்லவை பெற்றுத் தருவதாக இருக்கும். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு அவர்களே சில தீர்வுகளும் கூறுவார்கள். நீங்கள் அதை நல்லபடியாக ஆலோசித்து அவர்கள் கூ கூறுவதை கேட்டு நடந்து கொள்வதால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு பிரச்சனைகள் தீர்வதோடு ஒரு பெருத்த பொருளாதார ஏற்றமும் காணப்பெறும் நாளாக இருக்கிறது. இது எந்த புது முயற்சியும் நீங்கள் மதியத்திற்கு பிறகு செய்வது நன்மை பெற்று தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, குடும்பத்தில் ஒரு சுப மங்கள நிகழ்வு நடத்துவதற்கு இன்று ஒரு தொடக்க நாளாக இருக்கும். மேலும் இதுவரை குழந்தைகள் வழியில் சில சில பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் நாளாக இருப்பதோடு நெருங்கிய உறவுகளும் இன்று உங்களை பாராட்டி மகிழும் நாளாக இருக்கும். பல நாள் பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இதுவரை உங்களிடம் கருத்து வேறுபாடுடன் இருந்தவர்களும் உங்களிடம் நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு நிறைவான கொண்டாட்ட மிகுந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி அடையாளம் இந்த நாளில் ஏற்படுத்தப்படும் நாளாக இருக்கும். காரணம், உங்கள் செயல்பாடுகள் யாவும் மிக தெளிவாகவும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்தாலும் உங்கள் தனித்திறமையும் அதில் காட்டி செய்வதாலும் மிகவும் போற்றப்படும் நாளாகவே இருக்கும். எதிலுமே ஒரு நுணுக்கமான முறையில் கையாள்வதும் பலருடன் ஆலோசித்து செய்வதாலும் இந்த நாளில் நீங்கள் அடைய போகும் வெற்றியே மிக அபரிதமானதாக இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளே என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி.
சிம்மராசி நண்பர்களே, பல நாட்களுக்கு முன்று முன்பு நீங்கள் செய்ய முடியாது என்று கைவிடப்பட்ட ஒரு வேலையையே இன்று நீங்களே அதை கையில் எடுத்து மிகவும் சாமர்த்தியமாக அதை செய்து முடித்து மனநிறைவு காணும் நாளாக இருக்கிறது. நீங்களே உங்களால் முடியாது என்று நினைத்ததை இன்று சற்று மாற்று வழியில் யோசித்து அந்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். இதை நீங்கள் செய்து முடிப்பதால் உங்களுக்கு பல ஏற்றங்களும் லாபங்களும் லாபங்களும் கண்டிப்பாக கிடைப்பதாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள சிம்மராசி மாணவர்களுக்கும் பல விதத்தில் ஏற்றம் உண்டாகும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே உங்களுடைய வீட்டில் உள்ள வயதானவர்களுக்கோ அல்லது தெரிந்தவர்களுக்கோ உதவி செய்து அதனால் மன நிறைவு காணும் நாளாக இருக்கிறது. பலர் உங்களிடம் வந்து விரும்பி உதவியும் கேட்பார்கள். நீங்களே சென்றும் செய்தும் கொடுப்பீர்கள். இந்த நாள் முழுவதுமே உதவி அதனால் மனநிறைவு காணும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு முக்கியமான ஒரு தெய்வ திருப்பணிகளுக்கோ அல்லது முக்கியமான வேறு ஒரு வேலைகளுக்காக குடும்பத்துடன் நீங்கள் சென்று வரும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்தபடி இன்று லாபம் அதிகமாக கிடைக்காததால் சற்று ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் உங்கள் பதட்டமான மனநிலையை அடுத்தவர்கள் மின் முன்பு காட்டிக்கொள்ளாமல் வந்துவிட்ட பிரச்சனையை தீர்ப்பதிலேயே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். மேலும் வரும் காலத்தில் உங்கள் தொழில் சம்பந்தமாகவோ அல்லது வீட்டு பிரச்சனை காரணமாகவோ பிரச்சனைகள் ஏதும் வராமல் இருப்பதற்கு புதிய புதிய யுக்தியும் பயன்படுத்தி நீங்கள் திட்டம் ஒன்று தொடங்குவீர்கள். அது இன்று உங்களுக்கு லாபம் தராவிட்டாலும் வருங்காலத்தில் அது ஒரு ஏற்றமான லாபம் தருவதாகவே இருக்கும். இன்று நீங்கள் நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த சிறு சிறு உடல் உபாதைகளும் மனப்பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருப்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு குதூகலமான நாள் என்று சொல்லிவிடலாம். பல நாளாக மனதில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபமும் ஏற்றமும் ஏற்படும். சிறு தூர பிரயாணம் என்றாலும் அல்லது தொலைதூர பிரயாணம் என்றாலும் உங்களுக்கு பெருத்த வெற்றியும் லாபத்தையும் தேடித்தரும். உங்களுக்கு பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மனமிட்டு பேசி மகிழும் நாளாக இருக்கும்.
பணவரவும் இன்று தாராளமாக இருப்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு கொண்டாட்டமான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் கவனமாகவும் செயல் செயல்படுவது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் யாரிடம் பேசும்போதும் அவசரப்பட்டு கோபப்பட்டு விடாமல் நிதானமாக பேசுவதே இன்று நன்மையாக இருக்கும். தொழிலிலுமே பல தடைகளை சந்திக்க நேரிடுவதால் இன்று நாள் முழுவதுமே தெய்வ வழிபாட்டில் இருப்பதும் மனதை ஒருமுகமாக வைத்துக்கொள்வதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று போற்றுதலுக்குரிய காரியத்தை நீங்கள் செய்து மகிழும் நாளாக இருக்கும். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியத்தை கூட மிக லாவகமாக முடிப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் இன்று சுப காரியங்கள் நடத்துவதற்கான தொடக்கமான பேச்சுக்களும் நடந்தேறும். அதனால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும் சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக இருந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகுவதால் இந்த நாளே ஒரு குதூகலமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த விஷயத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதாலும் எந்த ஒரு வேலையையும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் உங்கள் வேலையில் எந்த குறையும் வராமல் உங்கள் காரியமும் இன்று தடையின்றி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று தொட்டது துலங்குவதோடு படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கும் பல லாபமும் ஏற்றமும் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.